அங்கத்தில் மேனியில் நோய்பிணி அகற்றி நொடிப்பொழுதில் தீர்ப்பேன். என் உடம்பெல்லாம் கண்ணு கொண்டு நான் கண்ணாயிரம் கொண்டவளோ, கண்ணபுரத்தில் வாழ்ந்தாலும் எனக்கு அவதாரம் மலம் உண்டு. ஆசக்தியாக நான் இந்த அதர்வண வேதம் கொண்டு இந்த வேள்வினிலே எழுந்து எய்வனையும் செய்வனையும் மாந்திரத்தையும் அழிக்க நான் உருவானவள், உக்கரம் கொண்டவள், உக்கரத்தில் இருப்பவள், கோபத்தில் உள்ளவள், கொடியவை அழிப்பவள். நான் கோவிந்தன் தங்கை, நான் கோவிந்தன் தங்கை, மாயவன் தங்கை, மாயவன் தங்கை. மாயங்கள் கொள்பவளோ, மாயங்கள் கொள்பவளோ, மக்களுக்கு நன்மையை அளிப்பவளோ, நடமாடும் தெய்வமாக நினைத்தால் உங்கள் கூட நான் இருப்பேன், உங்க கூட இருப்பேன். மன இருளை கொண்டு என்னை ஒளிந்திருந்த வெளியில கொண்டு வாங்க. ஒவ்வொரு மனசுலையும் இருளை நீக்கி உங்க இதயத்திலே என்னை வெளியே கொண்டு வாங்க. அங்கு அந்த இல்லத்திலே செல்வங்களும் நினைச்ச காரியங்களும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தருவேன். யமபயத்தை போக்குவேன். தொட்டகாரியம் தொடங்கும், நினைத்ததை முடிப்பேன். காலமெல்லாம் இந்த காளியோட அருள் காவலாய் வருவேன். நரக தோஷங்களும் எய்வனையும் செய்வனையும் மன்றாடி என் கால்நிலையிலும் காவலாக காலப்பிற துணை கொண்டு அஷ்டத்துக்கு பலனாக நான் வருவேன். அதனால வருகின்ற பக்தர்கள் எண்ணங்களை எழுச்சி, எண்ணங்களை புரட்சி, மனபயம் இல்லாமல், மனம் குன்றாமல், தெளிவான சிந்தனையிலே என்னை வழிபட்டோருக்கு மாதாவாக நல்வழி படித்து குப்பையில் இருந்தாலும் கோபுரத்தில் வைப்பேன். சத்திய வாக்கு ஆதியாக அந்தமாக ஜோதியாக இந்த தைப்பூச நன்னாளிலே நாயியாக நீங்க செல்கின்ற வழியிலே பாதையிலே முள்ளையும் கல்லையும் அகற்றிடுவேன், ஆனந்தம் கொள்வேன். ஆதிபரா சத்தியப்பா, நான் அருண காளியப்பா, கருணாக உருவெடுத்து வளமாக வருபவளோ. ஓம் சக்தி
பராசக்தி.
அப்படியே பின்னாடி போயிடுங்க. அப்படியே பின்னாடி போங்க.
சாப்பிடுங்க. மோதிரம் கழட்டி போட்டுங்கம்மா.
நான் பின்னாடி போயிருந்தேன். நான் பின்னாடி
அப்பா.
வீடியோ கட் பண்ணிக்கோங்க.
அப்பா. அப்பா.
ஓம் சக்தி.
அப்பா.
ஓம் சக்தி.
இந்த தைப்பூசம் நாள்ல
ஓம் சக்தி.
நான் பாதி உருவம் சர்வமாகவும்,
ஓம் சக்தி.
பாதி உருவம் பெண்ணாக மாறி
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
அவதாரம் கொண்ட நாள்.
ஓம் சக்தி.
தைப்பூச நாள் எனக்கு நான் அவதாரம் முடிந்த நாள் அப்பா.
ஓம் சக்தி.
அவதாரம் புரிந்த நாள் அன்னை. என் அங்கம் புரண்டு வரணும் இந்த மண்ணில், பூமியில். இந்த ஒரு நாள் அங்கம் புரண்டு எப்படி வருவேன் ஆத்தா? அங்கம் புரண்டு சப்பா விளையாடி வருவனப்பா. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஓம் சக்தி.
எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அங்க புரண்டு வரணும்ப்பா, அங்க புரண்டு வரேன். அப்பா அப்பா. அம்மா நாகக்கண்ணி கொண்டவளோ, அம்மா நாகக்கண்ணி கொண்டவளோ, நான் நல்வாக்கு சொல்பவளோ, நான் தும்பப்பூ கொண்டவளோ, நான் துயரத்தை போக்கவளோ, நான் தாளம்பூ கொண்டவளோ, நான் தாளம்பூ கொண்டவளோ. அம்மா என் மக்களுக்கு தாயாக இருந்தாயா, நான் காப்பாத்தி வைப்பவளோ, நான் சொல்கின்ற வாக்குனிலே ஐயா சொல்கின்ற வாக்குனிலே வேப்பலையும் தாமருந்து இங்க வெடிவெள்ளி ஆகுதடா, விடிவெள்ள போகதொரு.